அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த ஏகத்துவ கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் நம்முடைய முன்னோர்கள் சென்ற வழியிலே நாமும் சென்று தர்கா வழிபாடுகளிலும் இன்ன பிற அனாச்சாரங்களிலும் மார்க்கம் என்ற பெயரிலே மூழ்கி கிடந்தோம். அதிலிருந்து விடுபட்டு அல்லாஹுவை மாத்திரம்தான் வணங்க வேண்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம்தான் வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற கொள்கையை உணர்ந்து இன்று ஓர் அளவுக்கு நல்வழியை நாம் கண்டறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் எந்த காரணத்திற்காக தங்களுடைய முன்னோர்கள் வழிகெட்டு போனார்களோ அதை கண்டுபிடித்து களைவதற்கு பதிலாக பழைய நிலையை நோக்கி திரும்பி செல்லக்கூடிய ஒரு பரிதாபமான நிலையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் எதற்காக பல தெய்வ நம்பிக்கையை Islam த்தின் பெயரால் செய்தார்கள்? Islam அல்லாத காரியங்களை எல்லாம் Islam என்ற பெயரிலே ஏன் நடைமுறைப்படுத்தினார்கள் என்றால், அவர்கள் இந்த மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக எந்தவித முயற்சியும் செய்யவில்லை. இந்த மார்க்கம் அல்லாஹ்வுடைய மார்க்கம், இந்த மார்க்கத்தை சரியான முறையிலே அறிந்து பின்பற்றினால்தான் நாம் மறுமையிலே சொர்க்கத்தை அடைய முடியும் என்பதிலே கவனம் செலுத்தாத காரணத்தினால், மார்க்கத்தை பற்றிய ஞானம் இல்லாமல் இருந்த காரணத்தினால், மார்க்கம் என்று எதையெல்லாம் யாரெல்லாம் சொன்னார்களோ அதையெல்லாம் செய்வதற்கு அவர்கள் முன் வந்தார்கள். அந்த நிலைக்கு நாம் ஆளாகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் செய்த இந்த தவறை, அதாவது மார்க்கத்தை அறிந்து கொள்வதில் அவர்கள் காட்டிய அலட்சியத்தை நாம் காட்டாமல் இருக்க வேண்டும். இன்றைக்கு ஏகத்துவ கொள்கை ஏற்றுக்கொண்டவர்கள் அறிந்து கொள்ளுகிற விஷயத்திலே மார்க்கத்தை, அதன் அடிப்படையை, கொள்கையை, கோட்பாடுகளை சரியான முறையிலே புரிந்து கொள்ளுகிற விஷயத்திலே போதுமான கவனம் செலுத்துகிறோமா? இல்லை என்றுதான் இதற்கு நாம் விடையளிக்க வேண்டியிருக்கிறது. சாதாரண அற்பமான விஷயங்கள் கூட தெரியாத ஒரு நிலையிலே தான் நாம் ஏகத்துவ கொள்கையிலே இருக்கிறோம். ஏகத்துவ கொள்கைக்கு எதிராக மற்றவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய சான்றுகள் எல்லாம் அது போலித்தனமானவை என்பதை விளக்கக்கூடிய வகையில அறிவை வளர்த்துக் கொண்டிருக்கிறோமா? இல்லை. மற்றவர்களுக்கு பிரச்சாரம் செய்கிற அளவுக்கு வளர்த்துக் கொள்ளாவிட்டாலும் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கிற அளவுக்காவது மார்க்கத்தை தெரிந்திருக்கிறோமே என்றால் இல்லை என்ற ஒரு பரிதாபமான நிலையைத்தான் இன்றைக்கு பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை எடுத்து சொன்ன பொழுது இந்த மார்க்கத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு காட்டிய அந்த அக்கறையும், அந்த மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக அவர்கள் பட்ட சிரமங்களும் தியாகங்களும் இன்றைக்கும் நமக்கு ஒரு படிப்பினையாக இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கிற காலத்திலே மக்காவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருக்கிறார்கள். மக்காவிலே உக்பா என்ற ஒரு நபித்தோழர் ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறார். திருமணம் செய்து முடித்த பிறகு ஒரு மூதாட்டி வந்து அவரை பார்த்து சொல்கிறார்கள், உங்கள் இரண்டு பேருக்கும் நான் பால் ஊட்டி இருக்கிறேன். இந்த கணவனையும் மனைவியையும் பார்த்து சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டீங்க, நீங்க சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது உனக்கு நான் தான் பால் கொடுத்திருக்கிறேன், உன் பொண்டாட்டிக்கு நான் தான் பால் கொடுத்திருக்கிறேன், ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி ஆயிருவீங்க, நீங்க வந்து திருமணம் செய்து செல்லாதுங்கிற அந்த கருத்துப்பட அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, உங்க ரெண்டு பேருக்கும் நான் பால் ஊட்டி இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த பால் ஊட்டுற சட்டம் எல்லாம் அப்ப தெரியாது அவருக்கு. உடனே இந்த சொன்ன உடனேயே அங்கே இருந்து உடனே மனைவி விட்டு பிரிந்து அங்கே இருந்து பயணமாகிறார். எங்க? மதீனாவிற்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற ஊருக்கு நானூறு நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலை உள்ள ஊரை நோக்கி இந்த ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வதற்காக, தன்னுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் நிகழ்ந்து விட்டது, இதை பற்றிய சரியான விடையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்டு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இதுக்காக வேண்டி இந்த ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வதற்காக வேண்டி அன்றைக்கு இருந்த பயண வசதிகளை நீங்கள் கருத்தில் கொண்டு பார்த்தால் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்திருப்பார். இதை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பிரயாணப்பட்டு கஷ்டப்பட்டு வந்து கேட்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால், கைஃப வகத் கீல, சொல்லப்பட்ட பிறகு நான் தான் பால் கொடுத்தேன் என்று சொல்லப்பட்ட பிறகு அது எப்படி நீங்க சேர்ந்து வாழ இயலும் என்று ஒத்த வரி தான் பதில். இதுக்காக தான் வர்றார், இந்த ஒரு பதிலை வாங்குவதற்காகத்தான். அப்ப எதுக்கு இதை நான் சொல்கிறேன் என்றால், மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக வேண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டாவது அறிந்து கொள்ள அவர்கள் தயாராக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த பிறகு மதீனாவிற்கு வெளியிலேயும் Islam பரவுகிறது. அப்படி பரவிய ஊர்களிலே முதலில் Islam சென்றடைந்த ஊர் எது என்றால் பஹ்ரைன். இப்போதும் அது பஹ்ரைன் பஹ்ரைன் என்றால் சொல்லப்படுகிறது. அந்த பஹ்ரைன் என்ற பள்ளியில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனாவுல ஜும்மா நடந்த பிறகு இரண்டாவது ஜும்மா நடந்த ஊர் அதுதான். அந்த அளவுக்கு துவக்க காலத்திலேயே Islam த்தை தழுவிய அந்த மக்கள் அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, பஹ்ரைன்ல இருந்து Islam த்தை அறிந்து கொள்வதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டுட்டாங்க. ஏற்றுக்கொண்டாங்க வாழ்வதற்கு தெரிஞ்சால் நாலேஜ் வேணுமே. அல்லாஹ் தான் ஒருத்தன் விளங்கி கொண்டார்கள். முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதன் விளங்கி கொண்டார்கள். அவங்க ஜும்மாவெல்லாம் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இருந்தாலும் சில சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்வதற்காக வேண்டி நெடுந்தொலைவு பிரயாணம் செய்து, நீங்க பஹ்ரைன் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அரபு நாடு சென்றவர்களுக்கு தெரியும் பஹ்ரைன் எங்க இருக்கிறது, மதீனா எங்க இருக்கிறது. அவ்வளவு பெரிய நீண்ட நெடுந்தொலைவு உள்ள ஒரு பகுதியில இருந்து அவங்க வர்றாங்க. எதுக்காக வேண்டி? மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக வேண்டி. அது கூட சும்மா வர இயலுமா? வர இயலாது. அந்த கூட்டத்துக்கு பேர் அப்துல் கைஸ், அப்துல் கைஸ் கூட்டம் என்று சொல்வார்கள். அந்த ஊர்ல வாழ்ந்த முஸ்லிம்களுக்கு பேரு அப்துல் கைஸ் சமுதாயம் அப்படின்னு பேரு. அவர்கள் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க ரொம்ப தொலைவுல இருந்து வர்றோம். நாங்க இங்க வந்திருக்கிறது மின் சுக்கத்தின் பைதத்தின், ரொம்ப நீண்ட நெடும் தொலைவிலிருந்து நாங்கள் வர்றோம். நாங்க வந்து சேர்ற இடையில பாதை வந்து தாராளமான பாதை, விசாலமான பாதை, பாதுகாப்பான பாதை இருக்குதான்னா கிடையாது. நாங்கள் வர்ற வழியில முலர் என்ற கோத்திரத்தார், Islam த்திற்கு எதிராக செயல்படக்கூடிய கோத்திரத்தார் இருக்கிறார்கள். அவங்கள கடந்து தான் நாங்க வர இயலும். கடந்து வந்தால் எங்களை வரவிட மாட்டார்கள். நீங்க இங்க முஸ்லீம் இருக்கிறீங்க, அங்க நாங்கள் முஸ்லீம் இருக்கிறோம், நடுவுல முலர் என்ற கோத்திரத்தார் இருக்கிறார்கள். அப்ப அதனால நாங்கள் என்ன செய்யறோம், எட்டு மாத காலத்திற்கு நாங்க வந்து உங்களை வந்து பார்க்க இயலாது. இந்த நாலு மாதம் போர் செய்வது தடுக்கப்பட்டிருக்கிறத அது அவர்களும் கடைபிடிப்பார்கள். இந்த போர் செய்வது தடை செய்யப்பட்ட நான்கு மாதங்கள்ல Islam த்திற்கு எதிராக உள்ளவங்களும் போருக்கு வரமாட்டார்கள், முஸ்லீம்களும் போர் செய்ய மாட்டார்கள். அந்த நாலு மாசம் வியாபாரத்துக்காக வேண்டி ஃப்ரீ பண்றதுக்காக வேண்டி எல்லாரும் ஒரு எழுதப்படாத ஒப்பந்தமாக இருந்தது. அது அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டான். அந்த நாளில் போர் செய்யக்கூடாது என்பதை அன்றைக்கு இருந்த சமூகத்தில் இருந்த அந்த ஒப்பந்தத்தை அல்லாஹ்வும் ஏற்றுக்கொள்றான். அப்ப அவங்க சொல்லி காட்டுறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, ரொம்ப தொலைவுல இருந்து வந்திருக்கிறோம், ஷஹருல் ஹராமுல தான், புனிதமிக்க மாதத்துல தான் எங்களுக்கு வர இயலும், அடிக்கடி எங்களுக்கு வர இயலாது. ஏன்னா நடுவுல அந்த முலர் கோத்திரத்தார் இருந்து ரொம்ப இடைஞ்சல் பண்ணி கொண்டிருப்பார்கள். இந்த நாலு மாசத்துல வந்தா ஒண்ணுமே செய்ய மாட்டார்கள். அதை தேர்ந்தெடுத்து நாங்க வந்திருக்கிறோம். அதனால மார்க்கத்தில் எங்களுக்கு எல்லாம் சொல்லித்தர வேண்டியதையெல்லாம் எங்களுக்கு கற்று தந்துருங்க. நாங்க இனிமே எட்டு மாசம் கழிச்சு தான் வருவோம், அது வரைக்கும் தேவையான விஷயங்களை எல்லாம் எங்களுக்கு சொல்லித்தாங்க என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அடிக்கடி வர்றாங்கன்னு விளங்குது. இந்த புனிதமான மாதங்கள்ல மாத்திரம் தேடி ஓடியாந்துருவாங்க, அப்பதான் சான்ஸ் கிடைக்கிறது. அப்ப இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு மத்தியில இவ்வளவு தொலைவு இருந்தும் கூட ஒரு நீண்ட நெடு நாட்களை ஒதுக்கி மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக வந்து அங்கே தங்கி இருந்து மார்க்கத்தை அறிந்த காட்சியை பார்க்கிறோம். இப்படி எல்லாம் நம்ம ரிஸ்க் எடுக்கிறோமா மார்க்கத்தை விளங்குறதுக்காக வேண்டி? அதான் எல்லாம் தெரிஞ்சிருக்கிறோமா? இப்ப நம்முடைய நடவடிக்கையில பார்த்தா எப்படி இருக்குன்னு கேட்டா, எந்த டவுட்டும் இல்லாம அனைத்தையும் அறிந்து கொண்டவர்கள் எப்படி நடப்பார்களோ அப்படிதான் நம்முடைய ஒவ்வொருவருடைய நடவடிக்கையிலும் இருக்கிறது. அவங்க மார்க்கத்தில் அவங்க தெரிஞ்ச அளவுக்காக தெரிஞ்சிருக்கிறோமா? அந்த அப்துல் கைஸ் கூட்டத்தார் எவ்வளவு அறிந்து வைத்திருந்தார்களோ அதில் காவாசி கூட நமக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் மேலும் தெரிந்து கொள்வதற்கு ஆர்வப்பட்டார்கள். தெரிந்து கொண்டால் தான் அமல் செய்ய முடியும். தெரிந்து கொள்வதற்கு அவங்க உழைத்தார்கள், பாடுபட்டார்கள். நமக்கு இந்த மார்க்கத்தின் மீது